வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது நானூற்றி நாற்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result இரநூத்தி முப்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி ஆல் போல் வந்து ஒம்பது நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஏ போல்லேயே அது நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போல் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் சரி ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்தாலும் தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஏசி வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா result வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, நம்ம கொடுத்தது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வச்சிட்டோம், ஜஸ்ட் மிஸ்ஸு. ஏசி வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சாலும் த்ரீ டிஜிட் நம்மளால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு வின்னிங் மிஸ் ஆயிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இன்றைக்கி result. இதில் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கலாம். இதை நீங்கள் எடுத்துருந்தீங்கன்னா, ஒருவேளை my target இதை எடுத்திருந்தாலும் தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கலாம். ஏசி தொண்ணூற்றி ரெண்டு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இந்த ஆல் போர்டில் நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். நேற்று அடிச்சு அதே நம்பரே தான் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து இது ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் மட்டும் நமக்கு ஒரு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி நாலு ஒம்பது ஆல் போர்டு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு நமக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயே அப்படியே பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏ போர்டில் நேற்று அடித்த result அப்படியே வந்து ஏ போர்டில் நிறுத்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். பிசி போர்டில் கண்டிப்பாக போர்டு மரம் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு result சி போர்ட்லேயே நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடணும்னு சொல்லியிருந்தோம். ஜஸ்ட் மிஸ் தான். இன்றைக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு result நம்ம தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். இங்கே பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துட்டோம். இது மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் த்ரீ டிஜிட்டில் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நூறு தான் வந்து மிஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ட்ரா பண்ண guessings தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போல் எட்டு வந்து பத்தொம்பது நாள், ஆறு வந்து இருபத்தொரு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போல் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போல் ஒம்பது வந்து முப்பத்தாறு நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது. பி போல் ஒம்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போல் ஆறு வந்து இருபத்தி நாலு நாள், சைபர் வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்று வந்து பதினெட்டு நாள், எட்டு வந்து இருபது நாள் ஆகுது. சி போல் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சியில் தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தொன்று, பத்தொம்போது, இருபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தொன்று, பன்னெண்டு, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்று, பதினாலு, நாற்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கு முன்னாங்க இங்கே வந்து மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தொம்போது, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ஒன்று, பதினாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula all board பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே நம்பர் தான். நேற்று அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா result, அதுலேருந்து ரெண்டு நம்பர், ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இதுதான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அடிச்ச result லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் தொடர்ந்து கொண்டு வந்துட்டே தான் இருப்பாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி guessing வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம், இல்லைனா ஒன்றாம் நம்பர் வந்தாலும் வரலாம். இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் இதில் துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் பார்த்துடலாம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி பத்தொம்போது, நானூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, இரநூத்தி நாற்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினாலு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்க கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகேங்களா? Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.